வணக்கம் தமிழ் மக்கள், இன்றைக்கு நான் சொல்லித் தரப்போவது முட்டை கறி செய்வது எப்படி என்று. அடுப்பு ஆன் பண்ண மறந்துடாதீங்க. இப்படி ஒரு ஆறு முட்டையை அவிக்க போடுங்க. என் ஹஸ்பண்ட் எனக்கு சொல்லி தந்த எப்படி முட்டையை மூடி வச்சா டக்குன்னு அவிஞ்சிருமாங்க. பெரிய கிழங்கு அதுலேயும் பாதியை வெட்டி வச்சேன். நான் அவ்வளோத்தையும் சமைக்கல. இந்த மற்றாக்கள் மாதிரி ஸ்டைல எல்லாம் எனக்கு வீடியோ எடுக்க தெரியலைங்க. அதனால எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் எடுத்து போடுறேன். விருப்பம் இல்லாதாக்கள் லைக்ஸ் போட வேண்டாம். சரி, எனக்கு கிடைச்ச இந்த ஒரு கொஞ்சம் நேரத்தில் இந்த சன்னை படுக்க போட்டுட்டேன். எனக்கு தூக்கம் வருது, என்ன செய்யறது? சாப்பாடு இல்லையே. எத்தனை மணி தெரியுமா? இங்கே 3:19 பின்னீரேன். சாப்பாடு இல்லை. லாஸ்ட் நைட் தான் சாப்பிட்டேன். டைம் கிடைக்கல சாப்பிட. ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டு அதை சமைக்க முடியல. ஆனால் I make sure அவருக்கு சாப்பாடு இருந்தேன். அதானே பாசம். புருஷனுக்கு அப்புறம் தான் பொண்டாட்டிக்கு. ஸோ அவருக்கு சாப்பாடு நான் வச்சேன்னா எனக்கு சாப்பாடு இல்லை. ஸோ நான் முட்டை கறி செய்வேன். அம்மா எனக்கு புரியும் நான் என்ன சொல்கிறேன். நான் இந்த சட்டி தான் சமைக்க போகிறேன். மாமி ஆசை ஆசை எனக்கு இந்தியாவிலேருந்து வேண்டிட்டு வந்த சட்டி. தேவையான அளவு எண்ணெய் விடுங்க. பொன்னிறமாக வரைக்குள்ள இடிச்சு வச்ச உள்ளியை கொஞ்சம் போடுங்க. கருவேப்பிலை தான் மெயின் இன்க்ரீடியன்ட். வெந்தயம். வெந்தயம் இல்லாத முட்டைக்கறி எங்க, முட்டை இல்லாத முட்டைக்கறி எங்க? சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகம் என்னத்தை இல்லை முடிஞ்சு, அதனால கொஞ்சம் சின்ன சீரகம் போடுங்க. ஆனால் பெருஞ்சீரகம் தான் முட்டைக்கறிக்கு போடுறது. கிழங்கு வெட்டி வச்ச கிழங்கு, தக்காளி பழம் துருவ போடணும். ஆனால் நான் துருவ தான் போட போகிறேன். இந்த கிழங்கு அவியாதான் முதலே போட்டா அம்மா சொல்லுவாங்க. முட்டை நல்லா அவிஞ்சு விட்டது. தேவையான அளவு மஞ்சத்தூள் நான் 2 கரண்டி போடுவேன். தேவையான அளவு தூள், இது கடையில் கொடுத்து பிரித்த தூள். நான் இது உரைத்தந்தபடியாக 2.5 கரண்டி போடுவேன். நான் இதுதான் நாங்கள் பாவிக்கிற கோகனட் பவுடர். ஸோ எக்ஸ்பென்சிவ். எவ்வளோ நினைக்கிறீங்க இங்கே? 16.99. முதல்ல ஏதோ 13 14.99 இருந்து கூடிட்டு. இதில் இருந்தால் என்ன மரங்க அதில் கொஞ்சம் பொடிங்க திருவி திருவி சமைக்கிறது அம்மாவுக்கு. இங்கே தேவையான அளவு கோகனட் பவுடர் நான் இதுக்கு 3 கரண்டி போடுவேன். நான் முதலே சொன்ன மாதிரி தூளை நான் கொஞ்சம் இப்படி வதக்க விட்டு தான் தண்ணி ஊற்றுறது. எப்படி குக்காக இருக்கும். அதுக்கு தேவையான அளவு தண்ணி போட்டு அப்படி ரெண்டாக வட்டி நான் வச்சு கொண்டு இருக்கேன். இந்த முட்டையெல்லாம் லைட்டாக எண்ணெயில் வதக்கி, வதக்காமல் போடலாம். ஆனால் வதக்கிட்டு போட்டால் நல்ல டேஸ்ட் வரும். இதில் ரெண்டு நான் பாதியாக வெட்டினா முட்டையில் இருக்கிற எல்லாம் உங்களுக்கு இருக்கிற எல்லாம் குழம்போட சேர்ந்தா சூப்பராக இருக்கும். நான் முழுசா போடைக்குள்ள சேராது மஞ்சள் கருவில். தேவையான அளவு உப்பு, அப்புறம் பார்த்து போடலாம். அப்புறம் புளிஞ்சு வச்சு வளப்புளி. நெக்ஸ்ட் கிழங்கு அவிஞ்சிருக்கணும். புளி விட்டால் கிழங்கு அவிய கன நேரம் இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கி கொண்டு இருக்கு. இப்போ கிழங்கு பொரிச்சு கொண்டு இருக்கேன். ஐ மீன் குழம்பு பொரிச்சு கொண்டு இருக்கிறேன். இதை பொரிச்சு கொண்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு அடுத்தது இந்த ஒரு ஓகே, ரெடி. நல்லா வரும். Curry almost ready. Taste good. Better taste good.
போட்டு சட்டியில் வச்சு லைட்டாக ஆட்டணும். இப்போ ஏதாவது ஆடுதா? இல்லை தானே? இந்த கொமெண்டில் அடிக்கிற பிசரனுக்கு சி கொஞ்ச நேரம் மெல்லிய நெருப்பு அடுப்பில் இந்த குழம்பை வச்சிங்கன்னா சுருங்கி எண்ணெய் விட்டு தரும் டேஸ்ட்டாக. என்னுடைய டேஸ்டியான முட்டைக்கறி ரெடி. வடிவா சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லுங்க காமெண்ட்டில். இதுதான் இந்த சாப்பாடு. இது ஒரு கட்டு கட்ட போகிற தம்பியோட வைக்கணும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இதுதான் என்னுடைய ஃபைனல் லுக்கு முட்டைக்கறி. எண்ணெயில், சாரி, மெல்லிய நெருப்பில் எவ்வளோ அழகாக சுருங்கி வந்திருக்குன்னு பாருங்க. கிரேவி வேணும்டா நான் அப்போதான் சாப்பிட்டேன் போட்டால ஓகே. இது வந்து எனக்கு சுருங்கி வேணும்ன்றபடியாக மிச்ச முட்டைக்கறியை இப்படி சுருக்க வச்சேன்.